கோயம்புத்தூர் ஹிலால் கமிட்டி சார்பாக நடைபெற்ற துல் ஹஜ் மாத பிறை கூட்டத்தில் இஸ்லாமியர்களின் புனித ஹஜ் பெருநாள் பண்டிகை தமிழகத்தில் வரும் 17ஆம் தேதி பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. கோயம்புத்தூர் ஹிலால் கமிட்டியின் சார்பாக கடந்த பல ஆண்டுகளாக மாதந்தோறும் பிறை பார்க்கும் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இந்த வருட துல் ஹஜ் மாத பிறை பார்த்து ஹஜ் பெருநாள் முடிவு செய்யும் பிறை பார்க்கும் கூட்டம் கோவை கரும்புக்கடை பகுதியில் உள்ள பாரத் நகர் மஸ்ஜிதே முகமதியா சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலில் நடைபெற்றது. இதில் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த பல்வேறு பள்ளிவாசல்களைச் சேர்ந்த உலாமா பெருமக்கள் மற்றும் ஜமாத் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மஸ்ஜிதே முகமதியா சுன்னத் ஜமாத் செயலாளர் எல்.எம். முகமது ஷிப்லி தலைமையில் நடைபெற்ற இதில் கோயம்புத்தூர் ஹிலால் கமிட்டியின் தலைவர் மௌலவி அல் ஹாஜ் எம்.ஏ. அப்துர் ரஹீம் இம்தாதி பாகவி, ஹிலால் கமிட்டியின் செயலாளர் அல்ஹாஜ் நாசர்தீன், துணை செயலாளர் கோவை பைசல், கோட்டை ஹிதயதுல் இஸ்லாம் ஷாபியா ஜமாத் ஆடிட்டர் அல்ஹாஜ் அப்துல் வஹாப், மஸ்ஜிதே முகமதியா சுன்னத் ஜமாத் இமாம் ஹுசைன் இம்தாதி, மர்கசுல் ஹிதாயா அரபிக் கல்லூரியின் சேர்மன் மௌலவி அல்ஹாஜ் அப்துல் ஹக்கீம், பவுசுல் இஸ்லாம் ஹனபி சுன்னத் ஜமாத் முத்தவல்லி நாகூர் மீரான் மற்றும் பல்வேறு ஜமாத் நிர்வாகிகளும் உலமாக்களும் கலந்து கொண்டனர்.
எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவின் பேரருளாலும் அருமை நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரக்கத்தினாலும் கடந்த பல வருடங்களாக கோயம்புத்தூர் ஹிலால் கமிட்டி என்ற பெயரில் இஸ்லாமியர்கள் தங்களுடைய வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்வதற்கு ஏதுவாக ஒவ்வொரு மாதமும் பிறை பார்த்து அதை தெரிவித்து மக்களுக்கு பயன் தரக்கூடிய சிறப்பான பணியை கடந்த பல வருடங்களாக செய்து வருகின்றது. அந்த வகையில் இந்த மாத பிறை பார்ப்பதென்பது துல் ஹஜ் என்ற பக்ரீத் பெருநாளை, ஈதுல் அல்ஹா பெருநாளை எந்த தேதியில் எந்த பிறையில் கொண்டாட வேண்டும் என்பதை தெரிவிக்கவும், ஈதுல் அல்ஹா பெருநாளுக்கு முதல் நாள் அரஃபா நாள், அன்றைய தினம் வைக்க வேண்டிய நோன்பு தினம், இவைகளை பற்றிய தகவல்களை தெரிவிக்கும் விதமாக ஹிலால் கமிட்டியினுடைய, கோயம்புத்தூர் ஹிலால் கமிட்டியினுடைய 230வது கூட்டம் இன்று இங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பல வருடங்களாக நடைபெற்று வரக்கூடிய இந்த ஹிலால் கமிட்டியினுடைய தகவல் தமிழகத்தின் பல பகுதிகளிலும் எதிரொலித்து இந்த ஹிலால் கமிட்டியினுடைய தீர்மானத்தின் அடிப்படையில் பலரும் இந்த தகவலை ஊர்ஜிதம் செய்யக்கூடிய ஒரு முன்மாதிரியான கமிட்டியாக இது அமைந்திருக்கின்றது. இந்த ஹிலால் கமிட்டியின் செயல்பாடுகள் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு பலன் தரக்கூடிய, பல நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு கமிட்டியாகவும் அமைந்திருக்கின்றது. தற்போது இங்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த 230வது கூட்டத்தின் வாயிலாக துல் ஹஜ் என்ற பிறை தமிழகத்தின் பல பகுதிகளில் தெரிந்த தகவலின் அடிப்படையிலும், தமிழகத்தின் தலைமை காசி அவர்களுடைய அறிவிப்பின்படியும் வருகின்ற 16ஆம் தேதி அரஃபா தினம் என்றும், 17ஆம் தேதி திங்கட்கிழமை ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாள் என்றும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை அனைத்து இஸ்லாமிய பெருமக்களுக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சட்டங்களை முறைப்படி பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல சூழலை ஏற்படுத்தி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.